Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டு வேலையை பாதியாக முடிக்கிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் பழைய தங்க நகையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும் இல்லை ஃபெஸ்டிவல் டைம்லாம் போடுறோம் அப்படின்னா ஒரு மாதிரி கருத்து போன மாதிரியே இருக்கும். ஸோ நல்லா குயிக்காக வந்து நிமிஷத்தில் பல பலன்னு ஆக்குறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பாதி தக்காளி எடுத்துங்க, அதுலேயுமே வந்து இந்த மாதிரி கால்வாசி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெயின் பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்க இந்த விதை எல்லாமே வந்து தனியாக எடுத்துடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம எந்த தங்க நகையை வந்து சுத்தம் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், அந்த கால்வாசி தக்காளியில் கூட இந்த மாதிரி கோன் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துகிறேன். ஏன்னா வந்து நம்ம ஜிம்கி கம்மல் இந்த மாதிரி கம்மல்லாம் வந்து இடுக்கு பகுதியில் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதுக்காக தான் இப்போ நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து கழுகி காட்டுறேன் பாருங்க. நல்லா சூப்பராக பல பலன்னு பளிச்சின்னு ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 100% நல்லா பளபளன்னு ஆயிரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நான் லைட்டாக கழுகுனதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியை இல்லை டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா பளபளன்னு பளிச்சின்னு ஆயிரும். அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பளிச்சின்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது அடுத்த யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு ஒரு சாஃப்டான ஒரு ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் வீடியோவில் கட்டுறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பார்த்து நீங்கள் கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்லோவாகவே கட் பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா கையில் வந்து குத்திரும். ஏன்னா வந்து இது சாஃப்டான ஸ்வாங்குன்றனால லேசாக தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணோம்ல, அந்த இடத்துல உள் பகுதி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு குச்சியை வந்து விட்டுருங்க. அதாவது இந்த குச்சி போகிற அளவுக்கு நம்ம ஹோல்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வீட்டில் கதவு, ஜன்னல் இது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டஸ்ட் எல்லாமே படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம என்ன தான் வந்து ஒற்றை குச்சி வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து அழுக்கு போகாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா 100% ஒரு சொட்டு கூடி பார்த்தீங்கன்னா வந்து தூசியே இருக்காது. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அழகாக வந்து நல்லா பளபளன்னு நம்மளுக்கு க்ளீன் பண்ணி. இதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு லிக்விட் ஆகட்டும் இல்லை வந்து அந்த ஸ்பாங்கையே வந்து நீங்கள் ஈரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டைரெக்டாகவே நீங்கள் துடைக்கலாம். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். அந்த சமயங்களில் வந்து முட்டை வேக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு சட்டுன்னு வந்து முட்டை வந்து வெந்து கிடைக்கும். ஸோ முட்டையை வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துங்க. ஸோ எப்பவுமே வந்து விசிலெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டேப்பில் தண்ணி ஊற்றிட்டு மேலே ஒரு 2 செகண்ட் படுற மாதிரி பட்டுட்டு அதுக்கப்புறம் விசிலை தூக்கி விட்டிங்கன்னா விசிலை நம்ம சட்டுன்னு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் வைக்கிறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா முட்டை பார்த்திங்கன்னா உடையாமல் வரும். சூப்பராக பார்த்திங்களா வெந்து கிடச்சிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மளிகை சாமான்லாம் வந்து தேவையான அளவு பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு மீதமான இந்த மாதிரி பாக்ஸில் வைப்போம். ஒரு சிலர் வந்து ஃப்ரிட்ஜில் இடம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா வெளியே வைப்பாங்க. அந்த வெளியே வைக்கிற சமயத்தில் வண்டு பூச்சி அது மாதிரிலாம் சீக்கிரமாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கங்க. நான் காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு பவுச் மாதிரி மடிச்சுட்டு எதுக்குள்ளே வந்து நீங்கள் மளிகை சாமான்லாம் வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா போதும், வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம அதிகமெலாம் வாங்குகிறோம் அப்படின்னா மீனமானது இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கும்போது சட்டுன்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா வண்டு பூச்சி எதுவும் வராது. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பத்தியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா சம்டைம் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி லாஸ்ட்டு முடிய முடிய வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து போயிடும். அதே மாதிரி பத்தியெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் நின்று எரியணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத எதனா ஒரு பர்ஃப்யூம் தான் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி மேலே போட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நல்லா வாசனை வரது இல்லாமல் ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் எப்படி இருக்குமோ அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நின்று எரியும் நல்ல இந்த ஊதுபத்தியுமே. அடுத்த டிப் பாருங்கள், இப்போ பக்ரீத் டைம்னால எல்லார் வீட்லேயுமே வந்து மட்டன்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நிறைய நம்ம வந்து ஃப்ரீசரில் வைப்போம். சட்டுன்னு இதை வந்து எப்படி வந்து இந்த ஐஸ் கட்டி பிடிச்சிருக்க இந்த கறியை வந்து எப்படி இந்த ஐஸை வந்து எப்படி மெல்ட் ஆகுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக கவர் தான் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வந்து கறியை போட்டுடலாம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய கவர் வந்து கொஞ்சம் கூடி ஹோல்ஸ் இருக்கக்கூடாது தண்ணியில், அதை மாதிரி பார்த்துங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா அந்த கறி முங்குற அளவுக்கு போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், ஒரு 20 நிமிஷத்துலேயே சூப்பராக பார்த்தீங்கன்னா கறியிலேருந்து தண்ணி, அதாவது அந்த ஐஸ் கட்டிலாம் விட்டு வந்திருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஜென்ட் சமயத்தில் நீங்கள் எடுத்து வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூடி நீங்கள் அழகாக வந்து போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதுக்காக இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாங் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பழைய ஸ்பாங் தான் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து சென்டராகவும் இந்த மாதிரி சைட்லேயுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஃபேனோட மேல் போர்ஷனில் ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சு, நான் வந்து விங்ஸு சொல்ல மேலே இருக்கிற இந்த கம்பியை தான் சொல்கிறேன், ரொம்ப வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ இதனால் காற்றுமே நம்மளுக்கு சரியாக வராது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணிங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு வாளியில் நல்லா அரை பக்கெட் அளவு சூடான வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் ரொம்ப அழுக்கு படிஞ்ச மேட்டெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரெஷ்ஷு போட்டு ரொம்ப வந்து தேய்க்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் துவைச்சிங்கனாலே போதும், சூப்பராக நல்லா பல பல்லு பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் பேக்கிங் சோடா வினிகர் போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே சூப்பராக அதில் இருக்க கரையெல்லாம் பார்த்தீங்களா 80% அளவு வந்துருச்சு.
அதுக்கு அடுத்தது திருப்பி வெது வெதுப்பான தண்ணி எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சோப் பவுட்ரு போட்டுக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு குச்சியை வச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மேட்டை வந்து போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கனாவே போதும். அவ்வளோதான், நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். அடுத்து ஒரு நார்மலாக 2 வாட்டரில் அலசி எடுத்திங்கனாவே போதும். கை வலிக்க நீங்கள் இதுக்குன்னு வந்து தேய்க்க தேவையில்லை. சூப்பராக பார்த்தீங்கன்னா கால் மேட்டு க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதா, நான் இன்னும் எடுத்து அலசக்கூட இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 2 தண்ணியில் வந்து ஊற வச்சேன், அவ்வளோதான். எந்த அளவுக்கு பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதே போல் நீங்கள் கிச்சனில் இருக்க கிச்சன் டவலுமே நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஆயில் கரை பிசு பிசுப்பெல்லாம் இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கூடி துவைக்கலாம். பாருங்கள், சூப்பராக பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், பொதுவாக நிறைய பேருக்கு வந்து சாம்பார் சாப்பிட்டாலே வாய்வு தொல்லையாயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் எப்பவுமே வந்து நம்ம சாம்பாரில் வைக்கிறோம் அப்படின்னா மெயின் அதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து துவரம் பருப்பு கூட கொஞ்சம் சிறுபருப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வாயுவும் பிடிக்காது. அதே மாதிரி சாம்பார் நல்லா நின்று கிடைக்கும், சீக்கிரமாக சட்னி இதாகாது. எப்பவுமே நீங்கள் பருப்பெல்லாம் வேக வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து விசில் குக்கரோட மூடியை வந்து மூடிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக வந்து ஃபார்ம் ஆகும். அதை வந்து தனியாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஊற்றுறனால நம்மளுக்கு வாய்வு தொல்லை பார்த்திங்கன்னா முக்கால்வாசி போயிடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் தூள்லாம் போட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையோட எந்த ஒரு கேஸ் ட்ரபிள் இல்லாமல் சாம்பார் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீடுகள்லையும். ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ் ஆகும். ஸோ எப்பொழுதுமே வந்து பெருங்காயத்தூள்லாம் லாஸ்ட்டு கொதிச்சு வரும்போது லைட்டாக இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தாளித்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா லைட்டாக லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து வெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வாசனையாக நல்லா கம கமன்னு இருக்கும் சாம்பார். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ தூள்லாம் வந்து வடிகட்டினதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். ஸோ இந்த மாதிரி தூக்கி போடாமல் நல்லா வடிகட்டி, அதாவது அந்த டீ தூள் வந்து ஜல்லடியில் ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுகி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து டீயோட ஸ்மெல் இருக்கும்ல. ஸோ அந்த டீ தூள் வந்து நீங்கள் காய வச்சு ஒரு பாக்ஸில் கூடி போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து கையில் அப்பப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அழகாக தேய்ச்சிங்கன்னா வந்து நம்ம கைகளில் இருக்க பேட் செல்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் என்னோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துங்க, உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.